அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi யூடியூப் சேனல். நாளைக்கு ஜனவரி மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தை மாசத்தோட அமாவாசை. அது மட்டும் இல்லாம நாம நினைச்சத அப்படியே நமக்கு நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தேவ ரகசிய நேரமான அபிஜித் நட்சத்திர நேரமும் நாளைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல நாளைக்கு காலையில சரியா எட்டு மணி எட்டு நிமிடங்களுக்கு இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய எட்டு எட்டு நிமிஷம் மட்டும் நீங்க சொன்னாலே போதும், எக்கச்சக்கமா உங்க வீட்டுல பணம் சேர ஆரம்பிக்கும். நீங்க நினைச்சது நடந்தே தீரும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்க வேண்டுதலை உடனடியா நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். எவ்வளவோ பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் செஞ்சும் எனக்கு பண கஷ்டம் தீர மாட்டேங்குது, கடன் பிரச்சனை தீர மாட்டேங்குதுன்னு சொல்லி சொல்றவங்களுக்காகவே நம்ம சேனல்ல ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர், பணத்தை நான்கு திசைகளில் இருந்தும் நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த வால்பேப்பரை அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்கள்ல நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் இந்த வால்பேப்பர் கிடைக்கும். இந்த வால்பேப்பர் உங்களுக்கும் வேணும்னா மறக்காம நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸ்ங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பதிவு அபிஜித் நட்சத்திர நேரத்துக்கான பதிவு. ஏற்கனவே நம்ம சேனல்ல தை அமாவாசைக்கான பதிவுகளை தொடர்ந்து நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி அபிஜித் நட்சத்திர நேரத்துல பணவரவு அதிகரிக்கிறதுக்கு பர்ஸ்ல வைக்க வேண்டிய ஒரு பொருளை பத்தியும் ஏற்கனவே ஒரு வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. அபிஜித் நட்சத்திர நேரம் எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததுன்னு நம்ம சேனலை ரெகுலரா ஃபாலோ பண்றவங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம மனசுக்குள்ள நினைக்கக்கூடிய விஷயங்களை கூட அப்படியே நமக்கு நிறைவேற்றி கொடுக்கும். அதனாலதான் மனிதர்கள் இதை தவறா பயன்படுத்துவாங்கிற காரணத்துக்காக கிருஷ்ணர் அவரோட மயில் இறகுல இந்த அபிஜித் நட்சத்திரத்தை மறைச்சு வச்சதா சொல்லுவாங்க. அந்த வகையில அதிசக்தி வாய்ந்த இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் நாளைக்கு காலையில எட்டு மணி எட்டு நிமிடங்களுக்கு நமக்கு ஆரம்பமாகுது. பொதுவா அபிஜித் நட்சத்திர நேரமே சக்தி வாய்ந்தது. அது ஆரம்பமாகக்கூடிய நேரத்தை நாம டிவைன் டைம்னே சொல்லலாம். அதாவது எட்டு மணி எட்டு நிமிடங்கள் ஒரே நம்பர் நமக்கு ரிப்பீட் ஆகுது. எப்படி தேதியிலேயோ மாசத்துல வருஷத்துல ரிப்பீட் ஆகக்கூடிய நாட்களை நாம தேவதை நாட்கள், மேஜிக் டேன்னு சொல்றோம். அந்த மாதிரி டைம்லயும், அதாவது நேரம் மற்றும் நிமிஷத்துலயும் ஒரே நம்பர் ரிப்பீட் ஆகும் போது அந்த நம்பரை நாம டிவைன் நம்பர்னு சொல்லுவோம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா பதினோரு மணி பதினோரு நிமிடங்களை பத்தி உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். அதே மாதிரி இந்த எட்டு மணி எட்டு நிமிடங்களுக்கு இந்த அபிஜித் நட்சத்திரம் நமக்கு நாளைக்கு ஆரம்பமாகுது.
இந்த எட்டுங்கிற நம்பர் லா ஆஃப் அட்ராக்ஷன் படி அபரிமிதமான பணத்தை வளங்களை நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான நம்பர். அந்த வகையில நாளைக்கு காலையில எட்டு மணி எட்டு நிமிஷத்தை தவற விடாதீங்க. ஏற்கனவே நான் கொடுத்திருக்கக்கூடிய அபிஜித் நட்சத்திரத்துக்கான பதிவுல சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரங்களை செய்யறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆனா இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை கரெக்டா எட்டு மணி எட்டு நிமிடங்களுக்கு நீங்க செய்யணும். மத்தபடி அந்த வீடியோல சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரத்தை அந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல, அதாவது இருபத்தி நாலு நிமிஷத்துக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். இப்ப நான் சொல்ற பரிகாரத்தை மட்டும் எட்டு மணி எட்டு நிமிடங்களுக்கு நீங்க செய்யறதுக்கு ஆரம்பிக்கணும். நான் திரும்பி திரும்பி சொல்றதுக்கு காரணமும் இருக்கு. ஏன்னா இந்த டிவைன் டைம்ல செய்யும் போது நிச்சயமா எல்லாருக்குமே கை மேல பலன் கிடைக்கும். இந்த வீடியோல ரெண்டு பரிகாரங்களை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நம்ம வேண்டுதல் நிறைவேறதுக்கு நாம செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தியும், பணவரவு அதிகரிக்கிறதுக்கு நாம செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தியும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முதல்ல நம்ம வேண்டுதல் நிறைவேறதுக்கு என்ன செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு எந்த வேண்டுதல் இருந்தாலும் சரி, எந்த ஒரு கஷ்டம் தீரணும்னு நீங்க நினைச்சீங்கனாலும் சரி, இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை நாளைய நாள்ல நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இதுல நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம், காலையில எட்டு மணி எட்டு நிமிஷத்துக்கு செய்ய ஆரம்பிக்கணும். ஒரே ஒரு வேண்டுதலுக்காக மட்டும்தான் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். இன்னும் சொல்ல போனா சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும். நாளைக்கு காலையில எந்திரிச்சு இந்த எட்டு மணி எட்டு நிமிடங்களுக்கு முன்னாடி குளிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்ப நான் சொன்ன மாதிரி நீங்க குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் உங்க பூஜை அறையில விளக்கேத்தி வச்சுக்கோங்க. உங்களால முடியும்னா ஏதாவது ஒரு விளக்க நெய் விளக்கா ஏத்தி வச்சுக்கோங்க. இப்போ உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் கிருஷ்ணர் கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரே ஒரு வேண்டுதலை சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய கிருஷ்ணருக்கான பவர்ஃபுல்லான ஒரே ஒரு வரி மந்திரத்தை எட்டு நிமிஷம் நீங்க சொல்லுங்க. பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா கரெக்டா உங்க மொபைல் போன்ல எட்டு நிமிஷத்துக்கு அலாம் செட் பண்ணி வச்சுக்கிட்டு உங்க பக்கத்துல ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை எட்டு நிமிஷத்துக்கு நீங்க சொல்லுங்க. அந்த மந்திரம் என்னன்னு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நமக, ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நமக, ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நமக. இந்த மந்திரம் நம்ம வேண்டுதல்கள் எல்லாத்தையுமே நிறைவேற்றி வைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மந்திரம். எட்டு நிமிஷத்துக்கு இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை உங்க வேண்டுதல் என்னவோ அத கிருஷ்ணர் கிட்ட சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த தண்ணீரை நீங்களும் உங்க வீட்டுல இருக்கிறவங்களும் தாராளமா குடிக்கலாம். நீங்க யாருக்காக வேண்டுதல் வச்சிருக்கீங்களோ அவங்க உங்க வீட்டுல இருக்காங்கன்னா அவங்க கிட்ட கொடுத்து குடிக்க சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா அவங்கள உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு நீங்களே கூட இந்த தண்ணீரை குடிக்கலாம்.
சரி, அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம். பணவரவு அதிகரிக்கிறதுக்கு நாளைய நாள்ல எட்டு மணி எட்டு நிமிஷங்களுக்கு நாம செய்ய வேண்டிய பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு யார வேணாலும் செய்யலாம், எந்த இடத்துல இருந்து வேணாலும் செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் செய்யலாம். நீங்க உங்க ஆபீஸ்ல இருந்தாலும் இந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. இப்ப நாம கையில எழுத வேண்டிய ஒரு நம்பரை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். நாளைக்கு சரியா எட்டு மணி எட்டு நிமிடங்களுக்கு முன்னாடி உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. இப்ப நான் சொன்ன முதல் பரிகாரத்தை செய்ய போறீங்கன்னா இந்த ரெண்டாவது பரிகாரத்தை செய்ய வேண்டாம். இந்த எட்டு மணி எட்டு நிமிடங்களுக்கு இந்த வீடியோல நான் சொல்லியிருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பரிகாரத்தை மட்டும் செய்யுங்க. பணம் சம்பந்தப்பட்ட வேண்டுதல்கள் இருக்கிறவங்க ஒண்ணு இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை செய்யுங்க, அப்படி இல்லைன்னா முதல் பரிகாரத்தை செய்யுங்க. மற்ற வேண்டுதல்கள் இருக்கிறவங்க முதல் பரிகாரத்தை செய்யுங்க. இப்போ உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. சரியா எட்டு மணி எட்டு நிமிடங்களுக்கு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய நம்பரை உங்க வலது கையில சுக்கிரமேடு இருக்கக்கூடிய பகுதியில எழுதிக்கோங்க. அந்த நம்பர் எயிட் ஜீரோ எயிட். இந்த நம்பரை பத்தி உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அபரிமிதமான பணத்தை வளங்களை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். நாளைக்கு எட்டு மணி எட்டு நிமிடங்களுக்கு அபிஜித் நட்சத்திர நேரம் ஆரம்பமாகறனால இந்த எயிட் ஜீரோ எயிட்டுங்கிற நம்பரை நம்ம இடது கையில, அதுவும் சுக்கிரமேடு இருக்கக்கூடிய பகுதியில எழுதும் போது நிச்சயமா பணவரவுல உடனடியா நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட ஆரம்பிக்கும். கடன் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா செய்யலாம். ஆனா உங்களுடைய இன்டென்ஷன் பணவரவுல மட்டும்தான் இருக்கணும். இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா நாளைக்கு தை மாசத்தோட அமாவாசை நாள்ல குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம் ஏற்கனவே நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோல பாத்தீங்கன்னா முன்னோர்களோட பரிபூர்ணமான அருள் நமக்கு கிடைக்கிறதுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் தீர்றதுக்கும் நாளைய நாள்ல கையில எழுத வேண்டிய கிரபவாய் ஹீலிங் கோட பத்தி சொல்லியிருக்கேன். அந்த ஹீலிங் கோட எழுதுறவங்களும் இப்ப நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த நம்பரை எழுதலாம். இப்படி எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா கிருஷ்ண பகவான் கிட்ட உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த நம்பர் வேலை செய்யும் போது அழிஞ்சிட்டா பரவாயில்ல, அப்படியே விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா நீங்களே உங்க கைகளை ரெண்டு மூணு மணி நேரம் கழிச்சு வாஷ் பண்ணிக்கலாம். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். நாளைய நாள்ல ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த எட்டு மணி எட்டு நிமிடத்தை தவற விடாம இப்ப நான் சொன்ன பரிகாரத்துல ஏதாவது ஒரு பரிகாரத்தை நீங்க செஞ்சு பாருங்க. நிச்சயமா உடனடியா நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.